நீ குறவன் என்றால் இழி சொல் என்று நினைத்துக்கொள். நாம் எல்லாருமே குறவர் குடி மக்கள், குறப்பய மக்கள் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் மறந்து விடக்கூடாது. ஆதிக்குடி குறக்குடி. இதனுடைய நிலை, கொடிய நிலை என்ன? இன்றைக்கு பழங்குடி மக்களாக இருக்கிற, தொல்குடி மக்களாக இருக்கிற குறவர்கள், இருளர்கள் இவர்களுக்கெல்லாம் இன்று வரை சாதி சான்றிதழ், குடி சான்றிதழ் பெற முடியாத நிலையில் நிற்கிறார்கள். இந்த ஆதி குடிகளுக்கு இருக்கிற அரசியல் இடம் இரண்டே இரண்டு எஸ்டிக்கு 2 இடம் தான். 42 இடம், 2 இடம் கூட்டல் 44, ரெண்டே ரெண்டு இடம். ரேஷனிலே பங்கீட்டு கடையிலே, பகிர்வு கடையிலே 10 கிலோ அரிசி ஒரு குடும்ப அட்டைக்கு இலவசம். ஆனால் குடும்ப அட்டை இல்லையே. அப்படி சாதி சான்றிதழ், குடி சான்றிதழே இல்லாதவனுக்கு எந்த சலுகை சென்றடையும் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்தித்து பாருங்கள். சமூக நீதியை நிலைநாட்டியவர்கள், எல்லோருக்கும் எல்லாம் என்று வெற்றி முழக்கமிடுகிற இவர்கள் குடி சான்றிதழை கொடுக்கல. இன்றும் காட்டு நாயகர்களுக்கு, இருளர்களுக்கு, போயர்களுக்கு, ஒற்றர்களுக்கு, பல குடிகளுக்கு திருவண்ணாமலையிலே போராடி 3000 குறவர் குடிக்கு சாதி சான்றிதழ் பெற்றுக் கொடுத்த மகன் என்கிற பெருமிதத்தில் திமிரில் இதை பதிவு செய்கிறேன்.